நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிசரி ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கும்ப ராசியில் பிறந்த நண்பர்களே, கடுந்துயரத்தில் நீங்கள் சிக்கிக்கொண்டு தவித்துக் கொண்டிருந்தாலும் அதிலிருந்து மீள முடியும். காரணம் குபேர சனியால். உச்சத்தை தொடுவதற்கு ஒரு வாய்ப்பினை கொடுக்க போகும் குரு சனி தொடர்பு பலன்கள். ஆமாங்க, விபரீத தன யோகத்தை, விபரீத குடும்ப யோகத்தை, மாற்றத்தை செய்ய போகின்ற இரண்டு கிரகத்தினுடைய சேர்க்கை இன்றைய பதிவில் அதை பத்தி பார்த்துருவோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. இல்லை நம்ம சேனல்ல ஏற்கனவே குருவனுடைய அதிசார வக்கர peyarchi பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அந்த நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். கும்பராசியில் பிறந்த நண்பர்களே, நல்லவனுக்கு எப்பொழுது நல்ல காலம் வரும் அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்திருப்போம் இல்லையா? சோ வாழ்க்கையில கெட்டவனா இருக்கிறான், அவன்தான் நல்லா இருக்கான், நான் எல்லாருக்கும் நல்லது பண்றேன், எனக்கு மட்டும் ஒரு நல்லது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்பி தைக்கிறீங்களா? கண்டிப்பா இந்த குரு சனி தொடர்பால் மிகப்பெரிய அளவு வாழ்க்கையில் ஒரு நல்லது உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்ம கஷ்டப்படுறதும் குடும்பத்துக்காக தான், அதே கஷ்டம் வர்றதும் அதே குடும்பத்திலிருந்து தான், சரிங்களா? அப்படிப்பட்ட குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான், ஏன்னா கும்பத்துக்கு இரண்டாம் வீடு தான் குடும்பஸ்தானம், அந்த மீனத்தில் சனி வக்ரமா அமர்ந்திருக்கிறார். அவர் நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப தனச்சனியாக குடும்ப சனியாக சனியான் மீண்டும் மாறுறார். ஆனா இந்த ஒரு நேரத்தில் அக்டோபர் பதினெட்டாம் தேதியை, அதாவது நவம்பருக்கு முன்னாடியே மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு அதிசாரமா குரு பகவான் சென்று உச்சமடைஞ்சிடறாரு. அவருடைய ஒன்பதாம் பருவ இரண்டாம் வீடான மீனத்துல பதியுது. மீனத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீது பதியுது. இப்போ கும்பராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாம் வீட்டுல சனிவான் அமர்ந்து அதை குருவான் பார்க்கிறார். அப்ப சனிக்கும் குருக்கும் தொடர்பு ஏற்படுது. ஒரு அசுப கிரகமான சனி பகவானை முழு சுப கிரகமான குரு பார்த்தால் சனி பகவானால் கெடுபலன் செய்ய முடியாது. மேலும் எந்தெந்த ஒரு விஷயத்துல சனிவான் கெட்டது செஞ்சாரோ அந்த விஷயத்துல எல்லாம் நல்லது செய்யணும். அப்போ ஜூலைக்கு முன்பாக இந்த சனிவானுடைய பயிற்சி ஆரம்பிச்சுல இருந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் கொடுத்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போ குருவான் மூலமாக தீர்வு கொடுக்க போகுது. ஸோ சனி பகவானே அதை சரி செய்ய போறார். அது குடும்பஸ்தானத்தை சரி பண்ண போறார். மேலும் உங்க ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய rahu, ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய ketu, மேக்சிமம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரெண்டு உறவுகள் ரீதியா பிரச்சனைகள் கொடுத்திருப்பார். அதுல ஒண்ணு வாழ்க்கை துணை, சரிங்களா? வாழ்க்கை துணையோட கடுஞ்சொல், அவதூறு வார்த்தைகள், அல்லது வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கறது, தேவையில்லாத மருத்துவ செலவு கொடுக்கறது, அடுத்து பிள்ளைகள் வழியில ஒரு மருத்துவ செலவு கொடுக்கறது. ஏன்னா கும்பத்திற்கு ஐந்தில் குரு அமர்ந்திருந்தார், சரிங்களா? பிள்ளைகள் வழியிலையும் கொஞ்சம் மருத்துவ செலவு, பிள்ளைகளை நினைச்சு ஒரு வருந்துற விஷயங்கள், ஏன்னா கர்மா வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு உறவுகளால ஒன்று பிரச்சனைகள், அல்லது அந்த ரெண்டு உறவுகளுக்கு ஒரு நோய் பிரச்சனைகள், மருத்துவ செலவு போன்ற விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். இப்போ முதல்ல இந்த ரெண்டு பிரச்சனை சரி பண்றாரு இந்த குரு சனி தொடர்பு.
சோ உங்க வாழ்க்கை துணையை நினைத்து வருந்திய விஷயங்கள் இனி தலைகீழாக மாறும். வாழ்க்கை துணையின் மூலமாக வருமானம் கிடைக்கும். வாழ்க்கை துணையின் மூலமாகவே சில உதவிகள் கிடைக்கும். உங்களை புரிந்து கொண்டு வாழ்க்கை துணையை மீண்டும் திரும்பி வருவார்கள். சரிங்களா? சோ கண்டிப்பா நீங்கள் அழுதும் மாறாத குணம் இப்போ ஆண்டவனால், கிரகங்களால், கர்மாவால், இயற்கையால் தன்னை போல் குணம் மாறி அவர்கள் வருவார்கள். சோ அப்படிப்பட்ட ஒரு அதிசயம் உங்க வாழ்க்கையில் நடக்குங்க. ஓகேங்களா? அதே போலதான் பிள்ளைகள் பிள்ளைகள் வழியில ஒரு சுபகாரியம் நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சில பேர்த்துக்கு குடும்ப வாரிசு கிடைக்கும், Kulanthai bakiyam கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வேலை உத்தியோகம் அமைகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. மேலும் இந்த ஒரு நேரத்துல கும்பராசிக்காரங்களுக்கு பணம் வருமா வராதா ரொம்ப நாளா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. நீங்க சேர்த்த பணம் அல்லது நீங்க வேலை பார்த்த இடத்துல வர வேண்டிய பணம், நீங்க தொழில் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண இடத்துல வர வேண்டிய லாபம், இப்படி நீங்க உழைச்சி சேர்த்த பணம் அல்லது உங்களுக்கு வர வேண்டிய பணம் இல்ல மற்றவங்க கொடுத்த பணம் வருமா வராதா அப்படின்னு வழி மேல விழுவித்து காத்திருப்பீங்க. அப்படிப்பட்ட பணம் இப்போ குருவினுடைய திருவருள் வந்து சேரப்போது உங்களுடைய கைகளுக்கு. அப்பாடா ஒரு வழியா என் பிரச்சனை தீரப்போகுதுப்பா அப்படின்ற அளவுக்கு கடன் பிரச்சனையை முதல்ல உங்களால தீர்த்துக்க முடியும். ஸோ கடன் பிரச்சனை கண்டிப்பா குறையும். அப்படி நீங்கள் எதிர்பார்த்த பணம் இப்போ உங்க கையில கல்லாப்பட்டியில உங்களுடைய கஜானால உங்க பேங்க் பேலன்ஸ்ல கண்டிப்பா வந்து சேரும். மேலும் குருவான் பதினொன்றாம் இடான தனுசுக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர். அப்ப கும்பத்திற்கு பதினொன்று தனுசு லாபஸ்தானம், லாபஸ்தானத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் வீட்டை பார்த்தால், அதுவும் அங்க இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்தால் வேலை தொழிலில் வர வேண்டிய லாபம் பணவரவு வந்தே தீரும். அதே போல பூர்வீக தலைமுறையில் வர வேண்டிய சொத்து பங்கீடுகள் வந்து சேரும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய ப்ரொமோஷன் கிடைக்கும், நியாயமா கிடைக்க வேண்டிய சம்பள உயர்வு கிடைக்கும். அதுக்கு சான்சஸ் நிறைய இருக்கு. மேலும் குருவான் புத்திரக்காரகன், அப்போ பிள்ளைகள் வழியில ஒரு நன்மையும் செய்வார். மேலும் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய வீடு ஆறாம் வீடாக அமைகிறது. ஆறாம் வீடு அப்படின்றது கடனையும் குறிக்கும். அப்போ சில பேருக்கு கடனை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. சில பேர் கடன் பிரச்சனை இருக்கீங்க, அந்த கடன் பிரச்சனைக்கு பண வரவுகளுக்கும். சில பேர் பெரிய ஒரு பணத்தொகை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. ஒரு வீடு கட்டுறதுக்கு, ஒரு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு, இல்லை ஒரு திருமணத்தை நடத்துறதுக்கு யாரும் நமக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அப்படி ஆறில் வரக்கூடிய குரு அரசாங்க வழியில அந்த பண வரவை கொடுப்பார். அரசாங்க வழியின் மூலமாக ஏதேனும் ஒரு வழியில, ஒண்ணு லோனா இருக்கலாம், இல்லை அரசாங்க வேலை அமையலாம், அரசாங்கத்தின் தொழில் விஷயங்கள் கிடைக்கலாம், அல்லது நீங்க உங்களுடைய கடன் அரசாங்கத்தில் தள்ளுபடி ஆகலாம். இப்படி ஏதாவது ஒரு வழியில அரசாங்கத்தினுடைய பணமானது கும்பராசிக்காரங்களுக்கு உங்களுடைய கைகளில் வந்து அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? ஸோ இதுக்கும் சான்சஸ் இருக்கு. இது போக நிச்சயமா அந்த குரு பகவான் சனி பகவானுடைய தொடர்பு, குரு தான் சனி பகவானை பார்க்கிறாரு, சனி பகவான் பதிலுக்கு குருவை பார்க்கல. அப்போ இந்த ஒரு நேரத்தில் கும்பராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் உச்சத்தை தொடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமாங்க, பெரிய ஒரு பதவியில் அமர்றதுக்கு ஒரு சான்சஸ் கிடைக்கும். சில போட்டிகளை முறியடிச்சு கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி நீங்க ஜெயிக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. ஸோ சினிமா, அரசியல் போன்ற விஷயத்துல பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். திடீர்னு பிரபலமடையக்கூடிய ஒரு சான்சஸ் உண்டு. வேலையில ஒரு புதிய ஒரு அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ இது போக நிச்சயமா அந்த கும்பராசிக்காரர்களுக்கு கடும் துயரத்தில் இருந்தாலும், அந்த கடும் துயரம்னா என்னங்க அப்படின்னா கைகால் முடக்கம், நோய்வாய் பிரச்சனைகள் மற்றும் ஏவல் பில்லி சூனியம் வசியம் சம்பந்தமான கோளாறுகளை மாட்டி தவிப்பார்கள், அல்லது வேற ஒரு நபர்களால் ஏற்பட்ட குடும்பத்தில் குழப்பம், பிரச்சனை, மற்றவருடைய வார்த்தைகளால் குடும்ப விரிசல் அடைஞ்ச விஷயங்கள், மற்றும் குடும்பத்துல சில நபர் தவறி போயிருக்கலாம், அல்லது சில நபர் விலகி போயிருக்கலாம், சில பேர் தலைமறைவாயிருக்கலாம். அப்படி தவறி போன ஆன்மாக்கள் மூலமாகவும் ஏற்பட்ட பிரச்சனைகள், அல்லது சில பேர் தலைமறைவா இருக்கலாம், பணத்தை வாங்கிட்டு அல்லது பண ரீதியான பிரச்சனை உருவாக்கி கொடுத்திருக்கலாம், நீங்க அவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போட்டுருக்கலாம். இப்படிப்பட்ட பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருந்தால் கும்பராசியில் பிறந்த நீங்கள் குருபவனுடைய பார்வை இரண்டாம் வீட்டில் கிடைப்பதன் மூலமாக அந்த தனத்தில் பணத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இப்போ உங்களுக்கு சரியாகும். இது போக மறைமுகமான இருக்கக்கூடிய அந்த ஏவல் பில்லி சூனிய பிரச்சனைகளும் சரியாகும், குறையும். மிக முக்கியமா தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகம் இப்போ நீங்க பெறீங்க. தவறான பாதையில் சென்ற குடும்ப உறவுகள் இப்பொழுது திருந்துவார்கள், திரும்புவார்கள். ஸோ அந்த அளவுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். மேலும் படிக்கும் மாணவர்களுக்கு, கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமா இடம் மாறி படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். கொஞ்சம் டிராவல் இருக்கும், பயணம் இருக்கும். ஆனா நல்லா அதுல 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 எல்லாம் படிப்பு ஒரு தடை இருக்காது, கண்டிப்பா வெற்றிகள் உண்டுங்க. சரிங்களா? ஸோ முக்கிய மிக முக்கியமா இந்த ஒரு நேரத்துல பெரிய ஒரு வாழ்க்கை முழுவதும் அவதிப்பட்டு கொண்டிருந்த, ரொம்ப வருஷமா அவதிப்பட்டு கொண்ட ஒரு நோய் பிரச்சனைக்கு சின்ன ஒரு மருத்துவ ட்ரீட்மெண்ட், சின்ன ஒரு ஆப்ரேஷன் சொல்லலாம், அது மூலம் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். அதுக்கு சான்சஸ் இருக்கு. அப்போ நோய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். அப்போ அந்த ஒரு துயரம் கூட உங்களுக்கு நீங்கும், நோய் துயரம் கூட நீங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ எப்படியா இருந்தாலும் பெரும் பணத்தை ஈட்டக்கூடிய செல்வாக்கை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இந்த crypto currency, share market, trading, இல்லை புதையல், இல்லைன்னா சில மறைமுகமான வேலைகள்ல பெரிய ஒரு லாபம் பார்க்கிறது, இப்படிப்பட்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. ஃபைனான்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிய ஒரு லாபங்கள் இருக்கும். டிரான்ஸ்போர்ட், போக்குவரத்து துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் கிடைக்கும். இது போக கார்மெண்ட் சம்பந்த தொழில் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பெரிதளவு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். மிக முக்கியமா பெண்களுக்கு உங்க கையில நீங்க பணத்தை சம்பாதிக்கக்கூடிய நல்ல ஒரு வேலை, ஒரு உத்தியோகம் அல்லது புதிதாக ஒரு தொழிலை நீங்க தொடங்குவீங்க. ஸோ சுய வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பித்துக் கொள்வதற்கு உங்க கையில பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் குரு பகவானும் சனி பகவானுடைய சேர்க்கையும் ஏற்படுது. நிச்சயமா பெண்கள் தங்களுடைய கைகளில் உழைப்பு, தன் உழைப்பு மூலமா ஒரு பணம் சம்பாத்தியம் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். சரிங்களா? சரி, இப்படி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நிச்சயமா நீங்க வணங்க வேண்டிய ஒரு தெய்வம், இந்த வாய் பேச முடியாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவு தானம் செய்யுங்க.
மேலும் மிக முக்கியமா கால பைரவர் அல்லது தெருவில் உள்ள நாய்களுக்கு இனிப்பு வகை சார்ந்த உணவுகளை கொடுங்க. கால பைரவருக்கு நெய்வேத்தியம், இனிப்பு வகை உணவுகளை நெய்வேத்தியமா படைங்க. இதெல்லாம் பெரிய அளவு உங்க வாழ்க்கையில நன்மைகளை செய்யும், குடும்பத்தில் கூடிய சிக்கல்களை தீர்க்கும். தவறாம இதை நீங்க பண்ணீங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய பதில் கும்பராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். பிடிச்சிருந்த லைக் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷனையும் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.